அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. ருத்ராட்சம் ஏன் அணிய வேண்டும், யார் அணிய வேண்டும் அப்படிங்கிற கேள்வி இனிமே பலருக்கும் இருந்து கொண்டு தான் இருக்கிறது. aanmeegam சார்ந்து அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விடயம். அதில் அதில் மாற்று கருத்தே இல்லை. அதை அவ்வளவு சீக்கிரம் அனைவராலும் அணிந்துவிட முடிவதில்லை. அறிவியல் கூற்றுப்படி அப்படின்னு சொன்னால் கூட அதை பெரும்பாலும் சிலரின் கழுத்துகளிலே அந்த ருத்ராட்சம் நிற்பது இல்லை. ஞானிகளும் சித்தர்களும் எப்பொழுதுமே ருத்ராட்சத்தை அணிந்திருந்தார்கள். அவர்களுடைய தியானத்திற்கு, தவத்திற்கு அது ஒரு வகையிலே உதவியது என்று கூட நாம் எடுத்துக்கொள்ளலாம். உடலிலே ஒரு ஆற்றல், மின்காந்த ஆற்றல் உண்டாக அது பெரிதும் உதவியிருக்கிறது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்போ ஒவ்வொரு முக ருத்ராட்சத்துக்கும் ஒவ்வொரு அதிர்வுகள் உண்டு, ஒவ்வொரு வகையான ஆற்றலை அது ஏற்படுத்துகிறது அப்படிங்கிறதையும் நம்ம இந்த நேரத்தில் உணர்ந்து கொள்ள தான் வேண்டியிருக்கிறது. ஏன் அணியணும்? ரொம்ப முக்கியமாக சொல்லப்போனால் ஏன் அணியணும்? சிவபக்தர்கள் அணிகிறார்கள், முருக பக்தர்கள் அணிகிறார்கள், சைவ சமயம் சார்ந்தவர்கள் அனைவரும் அணிகிறார்கள் அப்படிங்கிறதையெல்லாம் தாண்டி மனதுக்குள்ளே தீய எண்ணங்கள், எதிர்மறை எண்ணங்கள், எதிர்மறை ஆற்றல்கள் குடிகொள்ளாமல் இருப்பதற்காக ருத்ராட்சத்தை அணிவது உத்தமம். இது ஆராய்ச்சி பூர்வமாகவும் இது நிரூபணம் செய்யப்பட்டது. அதற்கான தன்மை, ருத்ராட்சத்திற்கான தன்மையை அவர்கள் நிரூபணம் செய்திருக்கிறார்கள் வாரணாசி பல்கலைக்கழகத்திலே. அதன் வகையிலே பார்த்தோம் அப்படின்னா இந்த ருத்ராட்ச மணிகளுக்கு எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ஃபீல்டு அப்படின்னு நம்ம சொல்லுவோம், மின்காந்த அந்த அதிர்வு அப்படின்னு சொல்லக்கூடியது. அந்த தன்மையானது உண்டு. மின்காந்த பொருட்களால் ஈர்க்கப்படக்கூடிய தன்மையானது அதற்கு உண்டு அப்படின்னு குறிப்பிடப்படும். அது ஒரு விதமான அதிர்வுகளை ஏற்படுத்துகிறது. ஒவ்வொரு முகமும் ஒவ்வொரு விதமான அதிர்வுகளை ஏற்படுத்துகிறது. நம் உடலிலே இரத்த ஓட்டம் சீராக இருப்பதற்கும் மன அழுத்தத்தை போக்குவதற்கும், இயல்பாக சில பேர்த்திற்கெல்லாம் வெப்பமான உடலாக இருக்கும். அந்த வெப்பத்தை எல்லாம் குறைப்பதற்காக ஒரு வகையான ருத்ராட்சத்தை பரிந்துரைப்பார்கள். இன்னும் சித்த மருத்துவத்திலே ருத்ராட்சத்தின் பயன்பாடு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானதாகவே கருதப்படும். குறிப்பாக மன அழுத்தத்திலிருந்து நீங்கள் வெளியே வர வேண்டும்னு நினச்சாலும் சரி, உங்களுக்குள்ள எப்போவுமே நேர்மறை ஆற்றல்கள் நிறைந்திருக்க வேண்டும்னு நினச்சாலும் சரி, நீங்கள் யோசிக்காமல் ருத்ராட்சத்தை அணியலாம். சமயம் தாண்டி உடல் நலத்திற்கும் அது பெரிதும் உதவுகிறது, சீராக வைத்திருப்பதற்கு உதவுகிறது அப்படின்னா அது மிகையல்ல அப்படிங்கிறத அணிந்தவர்கள் உணர்ந்திருப்பார்கள்.
ருத்ராட்சத்தை அணிந்து கொண்டால் உண்மையாகவே சொல்லப்போனால் மனம் அமைதி அடைகிறது. நம்ம உடனே சலனமில்லாத தண்ணீர் போல இருக்க வேண்டும் என்றெல்லாம் கருத முடியாது. படிப்படியாக அந்த மன அமைதியை பெறுகிறது. எப்போதுமே எதிர்மறை சிந்தனைகள் உதித்து கொண்டிருந்த இடத்திலே படிப்படியாக எதிர்மறை சிந்தனைகள் குறைந்து ஒரு ஆரோக்கியமான மனநிலையானது ஏற்படும். அதே போல தான் நம்ம சொல்லக்கூடிய ஒவ்வொரு முகங்களுக்குமான அர்த்தங்களும் இருக்கும். அதில் குறிப்பாக ஐந்து முக ருத்ராட்சத்தை அனைவருமே தரித்து கொள்ளலாம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இப்போ யாரெல்லாம் அணிந்து கொள்ளலாம்? குழந்தைகள் அணியலாமா? அணியலாம். பெண்கள் அணியலாமா? அணியலாம். ஆண்கள் அணியலாமா? அணியலாம். வயதானவர்கள் அணியலாமா? கட்டாயமாக அணிந்து கொள்ளலாம். இதற்கு பாகுபாடு என்று கிடையாது, வேறுபாடு என்று கிடையாது. ஆன்மீக ரீதியாகவும் பார்த்தாலும் உடலிலே சிவம் இருக்கிறார். சிவம் இருப்பவர்கள் அந்த ருத்ராட்சத்தை அணிந்து கொள்கிறார்கள். சிவம் இல்லாவிட்டால் இந்த உடலானது சவமாகிவிடும். அப்போ சிவம் இல்லாத இடம் ஏது? எந்த இடத்துல நம்ம தீட்டு நம்ம குறிப்பிட முடியும்? அப்போ எந்த இடத்துலையெல்லாம் பயன்படுத்தலான்னா அனைத்து இடங்களிலுமே பயன்படுத்தக்கூடியது ருத்ராட்சமணி அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அது ஆரம்பத்திலே கண்டிகையாக அணிந்து பின்னர் முறைப்படி வந்துட்டு தீட்சை பெற்றவர்களெல்லாம் மணிமாலையை வந்துட்டு அணிவார்கள். இல்லை, நான் இயல்பாக மருத்துவத்திற்காக அணிந்து கொள்ள வேண்டும் என்று நினைத்தால் சித்த மருத்துவர்களை பார்த்தா உங்கள் உடலுக்கு ஏற்ற வகையிலான அந்த ருத்ராட்சத்தை பரிந்துரைப்பார்கள். அதை வாங்கி பயன்படுத்தலாம். இல்லை பொதுவாக நான் பயன்படுத்தணும் அப்படின்னு நினைக்கிறேன்னா நீங்கள் ஐந்து முக ருத்ராட்சத்தை வாங்கி தாராளமாக பயன்படுத்துங்க. ஒரு முறை அந்த ருத்ராட்சம் கழுத்திலே ஏறிவிட்டால் எதற்காகவும் சஞ்சலப்படக்கூடாது. எதற்காகவும் சஞ்சலப்படக்கூடாது. ஏன்னா ருத்ராட்சத்தை மட்டும் கழுத்தில் கட்டிட்டிங்கன்னா ஊரில் இருக்கிற எல்லாருமே உபதேசம் பண்ணுவாங்க. குரு உபதேசம் வாங்கணும்னு சொல்லுவோம். ஆனால் இந்த ருத்ராட்சத்துக்கு மட்டும் ஊரில் இருக்கக்கூடிய எல்லாருமே வந்து உபதேசம் பண்ணுவாங்க. இதை கட்டியிருக்கியே, இதை கட்டியிருக்கியே, தெரிஞ்சுதான் கட்டுனியா, அப்படி இப்படின்னு நிறைய உபதேசங்கள் வரும். அதுக்கெல்லாம் சஞ்சலப்படக்கூடாது. நேர்மறை எண்ணங்கள் மனதிலே வளர்ந்து கொண்டே போகும். ருத்ராட்சம் அணிந்து தியானம் செய்யும் பொழுது அதனுடைய பண்களை, அந்த பலன்களை வந்து அபரிவிதமாக உங்களால் உணர முடியும். இது எல்லாம் நடக்கும், உங்களுக்கும் தெரியும். கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஆற்றலை நீங்கள் உணர ஆரம்பிப்பீர்கள். அவ்வளவு அற்புதமானது ருத்ராட்சம் அப்படிங்கிறது. பிறர் சொல்கிறார்கள் அப்படிங்கிறதுக்காக அணியாமல் இருந்து விடாதீர்கள். பிறர் சொல்கிறார்கள் என்பதற்காக அணிந்த ருத்ராட்சத்தை கழட்டி விடாதீர்கள். உடல் நலம் சார்ந்தும் மனநலம் சார்ந்தும் ஒரு ஆரோக்கியமான சூழ்நிலையை உருவாக்கக்கூடிய ஆற்றல் அந்த ருத்ராட்சத்திற்கு எப்பவுமே உண்டு அப்படிங்கிறத தெளிவாக தெரிந்து கொள்ளுங்கள் நண்பர்களே. மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணிவிட்டு உங்கள் நண்பர்கள் அனைவருடனும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அனைவரும் பலனடையட்டும். நன்றி, வணக்கம்.